மருந்தாக பயன்படும் ஆவாரம்பூ இதுதான் பார்க்குறோம். அவங்க கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கும். நம்ம ஷார்ட் வீடியோவில் ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கோம். எல்லோரும் தேவைப்படுறவங்க கால் பண்ணி, காஞ்சிபுரத்தில் இருக்கிறவங்க ஃப்ரெஷ்ஷாகவே நம்ம கொடுக்கலாம். தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாகவே நாங்கள் ரெடி பண்ணி நேரடியாகவே கொடுக்குறோம். பாருங்கள், இப்போ மழை காலன்றதுனால ஆவாரம்பூ நல்லா துளிர்விட்டு பூ பூத்து இருக்குது. நல்லா அழகழகாக இருக்குது. பாருங்கள், ஃப்ரெஷ்ஷாக பூத்து இருக்குது பாருங்கள். உங்களுக்கு தேவைப்படுறவங்க கொடுத்துருக்கோம். ஃபோன் கால் பண்ணி ஃப்ரெஷ்ஷாக எடுத்துன்னு கொடுக்குறோம். எனக்கும் அதிகமாக இருந்தது சுகரு, சர்க்கரை அதிகமாக இருந்தது. 350 300 இருந்தது. இதை நான் தினமும் காலையில் முன்னும் இரவு உணவுக்கு கஷாயம் ஒரு ஸ்பூன் போட்டு குடிக்கணும். இல்லை பச்சையாகவே நம்ம கஷாயம் போட்டுக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா சாப்பிட்றதுக்கு முன்னே வந்து 100 இருக்குது. சாப்பிட்ட பிறகு இருக்குது. ஒரு மண்டலம் விடாமல் இருந்ததுனால குறைஞ்சிச்சு. உங்களுக்கும் தேவைப்பட்டால் சொல்லுங்கள், வச்சுட்டு வந்து கொடுக்குறோம். இயற்கை என்ன, மழை காலம் முடியும், பனிக்காலம் ஆரம்பித்ததனால் நல்லா ஆவாரம்பூ அரும்பு எடுத்து உள்ளது, உள்ளது, மொட்டாகவும் உள்ளது. எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் அனைத்தும் வரும். நம்ம யூடியூப் சொந்தங்கள் ஷார்ட் வீடியோவை பார்த்து கால் பண்ணுங்கள். நம்பர் அதில் கொடுத்துருக்கோம். தேவைப்படுறவங்க வாங்கி. பாய்.